ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளம் ரோட்டில் தேனி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டரை ரெண்டரசன்கில் கிழக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு வீடு கட்டி அஞ்சு வருஷம் ஆகுது தனி காம்பவுண்ட் இருக்குது வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஹால் ஒரு கிச்சன் ரெண்டு பெட்ரூம் அதில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது வெளியே தனியாக ஒரு டாய்லெட் இருக்குது மேலே ஒரு பெட்ரூம் வித் அட்டச்ோடு இருக்குது கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க தண்ணி வசதி போர் தண்ணி வசதியும் இருக்குது நல்ல தண்ணி வசதியும் இருக்குது பாத வசதி இருபது அடி பாத வசதி இருக்குது குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு அண்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது வீட்டில் வந்து ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க ஸோ வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கன் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நைன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் and marakama subscribe pannunga thank you